வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி. தலைப்பு: ஆன்மாவின் மூன்று நிலைகள். காமதேனு. தேனு என்பது பசு. ஆன்மீக உலகில் பசு என்ற சொல் ஆன்மாவை குறிக்கும். காமம் என்பது இச்சையை குறிக்கும் சொல். காமதேனு எனில் இச்சையை இயல்பாக உடைய ஆன்மா என்று பொருள். உடல் வரையில் எல்லை கட்டிய புலன்கள் வழியே புறப்பொருள் கவர்ச்சியால் ஈர்க்கப்பெற்று ஆன்மா செயல்புரியும் போது விளைவுகள் பெரும்பாலும் சலிப்பும் துன்பமும் தரும். இவ்வகையில் இச்சைக்கே ஆன்மாவின் ஆற்றல் பயன்படும் முதல் கட்டம் காமதேனு. கற்பகம். கற்பு பிளஸ் அகம் என்ற சொற்களின் இணைப்புத்தான் கற்பகம். இங்கு ஆன்மா உயிர் வரையில் உணர்ந்து விரிந்து ஆற்றும் தகுதி பெற்ற நிலை. இச்சித்து இச்சித்து துய்த்து துய்த்து சலிப்பும் துன்பமும் பெற்ற ஆன்மா சிந்தனையில் ஆழ்கின்றது. புற இயக்கம் விடுத்து தன்னடக்கம் உண்டாகி உயிர்நிலையின் சிறப்பை அறிகின்றது. அறிவை படர்க்கை ஆற்றலாகவே அறிந்து கொள்கிறது. விளைவறிந்து செயலாற்றும் தகைமை ஓங்குகிறது. செய்யத்தக்கன செய்யத்தகாதன இவற்றை விளங்கி விளக்க வழியில் தன் தேவை, பழக்கம் இவற்றை ஒழுங்குபடுத்திக் கொள்கின்றது. இந்த அளவில் அறிவு உறுதி பெற்றபோது ஒழுங்கும் இயல்பாகின்றது. உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற ஆன்மாவின் அந்த மதிப்புள்ள உயர்நிலைதான் கற்பு பிளஸ் அகம். அகம் என்றால் உள்ளம், கற்பு எனில் உறுதியும் ஒழுக்கமும் பெற்ற நிலை. இது ஆன்மாவின் வளர்ச்சி நிலையில் இரண்டாவது கட்டம். சிந்தாமணி. சிந்தை மணியான நிலை, அதாவது சலனமற்று புலனடக்கம் பெற்று உறுதி பெற்ற நிலை. தன் உயிர்நிலை உணர்ந்த பின் அங்கு கிட்டிய ஆற்றலால் உயிருக்கு மூலநிலை அறியும் ஆர்வம் எழுகின்றது. சிந்தனை உயர்ந்து உயிர் விரைவை சிறிது சிறிதாக தவத்தின் மூலம் குறைத்து கொண்டே போய் முடிவாகத்தான் இயக்கமற்ற அமைதி நிலையை பெறுகின்றது, மெய்ப்பொருளாகி விடுகின்றது. தனது இருப்பு நிலை அணு முதற்கொண்டு அண்டங்கள் அனைத்தும் அப்பாலுள்ள பெருவெளி வரையில் நிறைந்து இருக்கும் பெருமையினை உணர்ந்து கொள்கின்றது.
தேவைக்கும் இருப்புக்கும் இடையே உள்ள தெய்வீக தொடர்பும் அதன் ஒழுங்கமைப்பும் உணர்ந்து ஆன்மா முழு அமைதி பெறுகின்றது. இந்த நிலைதான் சிந்தாமணி. இதுதான் மனிதனின் முழுமை பேறு. இதற்கு ஆன்மா தன்னை அறிய வேண்டும். அப்போதுதான் அமைதி பிறக்கும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.